வணக்கம், என்னுடைய பேர் மகேந்திரவர்மா. நான் வந்து ஸ்டார் வேர்ல்டு அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு உங்களுக்கு பேசுகிறேன். எனக்கு வந்து வெரிகோஸ் வெயின்னு ஒரு நரம்பு சுருள் இருந்தது. அது ஒரு மினிமம் ஒரு பத்து வருஷமாக இருக்குது. நான் அது பல வழியில் சரி பண்ண பல வாட்டி கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு மூணு மாதம் விடியகாலம் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அத்திப்பால் அடிச்சிருக்கேன், அதுலேயும் சரியாகல. அதுக்கப்புறம் சைப்ரஸுங்கிற ஒரு ஆயில், அது வெரிகோஸ்னு சொல்லுவாங்க, அதையும் தடவி பார்த்துட்டேன், அதுலேயும் சரியாகல. நான் யோகா என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், எல்லா இடத்துலையும் எதுவோ. அப்புறம் வந்து கேரளாவில் வந்து சென்ட் தாமஸ்ங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டு வாட்டி சர்ஜரி பண்ணியிருக்கேன். அது வந்து ஸ்பெஷலிஸ்ட் இந்த வெர்ஜி வெரிகோஸ் வெயினுக்கு. அங்கேயும் போயிட்டு ஒரு மூணு மாதம் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து எனக்கு திருப்பி அதை நிறையா டேப்லெட்ஸ் எடுத்ததுனால வந்து இங்கிலீஷ் ஆங்கிலம் இருந்ததுனால எனக்கு ரொம்ப உடம்பு ரொம்ப பாதிச்சுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நானும் விடாமல் பல மருந்துகளை கையாண்டேன், ஆனால் எதுலேயுமே சரியாகலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு அக்கா சொன்னாங்க என்கிட்ட வந்து நாலு மாங்காய் இலை, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், இதை வந்து வறுத்துக்கிட்டு நாளையும் இது இத்தனை அப்படி எடுத்துக்கிட்டு நல்லா வறுத்துட்டு அதை பொடி செஞ்சு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூனு தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் விடிய காலத்தில் எரிஞ்சு வெறுவத்தில் குடிக்க சொன்னாங்க. அப்படி நான் குடிக்கும் போது என்ன ஆச்சுன்னா எனக்கு பரவாயில்ல இருந்தது. ஆனால் அந்த நரம்பு சுருள் சரியாகல. எப்படி இருந்தாலும் நான் நிற்கிறதுனால நான்வெஜ் இருக்கிறதுனால திருப்பி அந்த பழையபடி நரம்பு சுருள் ஏற்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் நான் அப்படி இப்படியும் தேடி எனக்கு ஒன்றும் கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன். ஆனால் நானும் சரி குத்து மதிப்பாக எடுப்பேன்னு தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கிடைச்சதான் வந்து இந்த ஆயுர் ரக்ஷாவில் வந்து ஃப்ளோவெல் கேப்சூல்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுமாரி ஒரு டாக்டர் சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இதை எடுத்தேன். எடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மூணு நாலு மாதம் சரியாயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம நான்வெஜ் எடுக்காமல் இருந்தால் ரொம்ப சீக்கிரம் ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு சரியாகும். அதுக்கப்புறம் இதை நான் எடுத்தது வந்து ஆயுர் ரக்ஷா ஃப்ளோவெல் கேப்சூல், ஆயுர் ரக்ஷா டைவின் ஹீலிங் ஆயில்னு சொல்லிட்டு இது ஒன்று, பாத் பூட் பேக்கேஜ். இது எப்படி இருக்குன்னா நம்ம இந்த டேப்லெட்ஸை வந்து ஒரு வாரம் இந்த ஆயுர் ரக்ஷா ஃப்ளோவெல் கேப்சூல் இது வந்து ஸ்டார்டிங் எடுக்கும்போது என்ன பண்ணேன்னா ஒரு வாரம் ரெண்டு டேப்லெட்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம்
இதில் அறுபது டேப்லெட்ஸ் வரும். இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேப்லெட்.
நான் எடுக்கும்போது நான்வெஜ் எடுக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் நரம்பு சுருள் சரியாகும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆயிலை வந்து நான் மார்னிங் தடவுனேன். மார்னிங் கொஞ்சம் மசாஜ் மாரி பண்ணுவேன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மசாஜ் மாரி பண்ணுவேன். அந்த ஆயில் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கிறதுல ரொம்ப எனக்கு பெனிஃபிட்டாக இருந்தது. அந்த சைப்ரஸ்ங்கிற ஆயிலை
எனக்கு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ அந்த ஆயில் எடுத்து நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணேன். ஆனால் அதில் எந்த எஃபெக்ட் இல்லை. ஆனால் இந்த ஆயில் நான் எடுத்து தரும் போது வந்து எனக்கு ரொம்ப எஃபெக்ட் இருந்தது. கால் நரம்பு சொல்லும் நல்லா உள்வாங்குது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து இந்த பாத் பூட் பேக்கேஜ்ங்கிறது அதே ஆயிரம் தர்றது. இந்த பேக்கேஜ் எடுத்து நம்ம சுடுதண்ணில் போட்டு ஒரு பக்கெட்ல எதுல எடுத்துட்டு ஒரு மூணு நாலு லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஜான் உயர அளவுக்கு பாத் பூட் பேக்கேஜ் எடுத்து சுடுதண்ணில் போட்டு ஒரு ஜான் உயரம்
ஒரு பாதம் நனைகிற அளவுக்கு பாதம் நனைஞ்சு
ஒரு ஜான் அளவுக்கு நனைகிற அளவுக்கு எடுத்துட்டு அதில் தண்ணி ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் அந்த சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சிங்கன்னா அந்த நரம்பு சுருள் உள்வாங்கும். நல்லா உங்களுக்கு அந்த ஃபீலிங் நல்லா இருக்கும். நரம்பு கால் வீங்காது, எந்த ஒரு இது இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் நான்வெஜ் மட்டும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துலேயே க்யூர் ஆகும். நான் வந்து அந்த கம்பெனி விளம்பரத்துக்காக அதுக்கு சொல்ல, எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க இந்த வெரிகோசினால, நிறைய இடத்துக்கு அலையிறாங்க, நிறையா பணம் செலவு பண்ணுறாங்க, அதில் எதுலையுமே சரியாகாது,
இருக்குது. கேரளா சரியாகும், அது கொஞ்சம்
ஆகும். ஆனால் ஆனாலும் நீங்கள் எல்லாம் வாயை கட்டணும். இதில் வந்து நம்மளுக்கு நான்வெஜ் இருக்கிறதுனால, ஃபேட் எடுக்கிறதுனால, ஆயில்னால தான் நம்மளுக்கு இந்த சுருள் ஏற்படுது, ரத்தங்கிறதுனால தான் இந்த பிரச்சனையே வருது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் வாயை கட்டணும். அது எடுக்கும்போது இந்த மருந்து நீங்கள் எடுக்கும் போதும் கம்பல்சரி மாங்காய் இலை வெந்தயம் ஒரு ஸ்பூன் அதையும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மாற்றம் ஏற்படும், கால் வீங்காது, இந்த நரம் சுருள் சரியாகும். இதுக்கு நான் உங்களுக்கு ஏன் நான் காமிக்கிறேன்னா, எனக்கு ஆயிருக்கு, நான் சரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன், என் காலையும் காமிக்கிறேன். ம் என்னோட காலில் இதெல்லாம் நரம்பு சுருள், இது பூரா தழும்பு, இங்கே பூரா நரம்பு சுருண்டது. ஓரளவுக்கு பரவாயில்ல. முன்ன வந்து இந்த கால் வீங்கி நான் வேலை பண்ணேன், இப்பயும் வேலை பண்ணுறேன், அந்த அளவுக்கு கால் வீங்கிறதில்ல. நான் ஸ்கிப்பிங் பண்ணுறேன், அஞ்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் பண்ணுறேன், ஆகிறதில்ல. இதையும் நான் நான்வெஜ் அதிகமாக என்ன ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுறதுனால எனக்கு இந்த மாரி ஆகுது. இல்லைன்னா
ஆகும். நான்வெஜ் எடுக்காமல் அவாய்ட் பண்ணாங்க.
நரம்பு ஃபுல்லாக சுருள் இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல வீக்கம் இருக்கு பாருங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு க்யூராக இருக்குது. நான் இன்னமும் பதினாலு மணி நேரம் நிற்கிறேன், நிற்கிறதுனால எனக்கு இந்த மாரி ஆகுது. நீங்கள் இந்த இதை எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா நல்லா க்யூராக கிடைக்கும். நீங்கள் அங்கங்கேயும் ரொம்ப காசு தேவையெல்லாம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஆயுர் ரக்ஸா டேப்லெட்ஸ் வந்து கொஞ்சம் தூக்கம் அதிகமாக நல்லா நல்லா தூங்கணும். தூங்கலாம் நம்மளுக்கு கொஞ்சம் கண்ணெரிச்ச மாரி இருக்கும், கொஞ்சம் இதுங்கிற மாரி இருக்கும். நல்லா தூக்கம் இருக்கணும், நல்லா ஓரளவுக்கு சாப்பிடணும். மீட் எடுக்காம இருந்தால் நல்லாயிருக்கும். இதுமாரி இந்த ஆயுர் ரக்ஸ் ஆயில், இந்த டைவின் ஹீலிங் ஆயில், இந்த ஆயிலை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மார்னிங் நல்லா குளிச்சுட்டு நல்லா மசாஜ் பண்ணணும், நைட்டு தூங்குறது மசாஜ் பண்ணால் நல்லா உள்வாங்க உங்களுக்கு. இந்த பாத் ஃபுட் பேக்கேஜ் இது நீங்கள் வந்து தண்ணியில் நல்லா சுடுதண்ணில் மிதமான சூட்டில் வச்சுட்டு நீங்கள் காலை நினச்சாவே, இங்கே பாருங்க அதில் ஃபோட்டோ இருக்கு பாருங்க, காமிச்சிருக்காங்க பாரு பாத் ஃபுட் பேக்கேஜ்னு. இதை நினச்சாவே உங்களுக்கு அருமையாக இருக்கும் கால். நீங்கள் ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, உங்களுக்கு நிறையா பணம் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அதனால தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா அங்கேயும் இங்கேயும் நம்ம ஏகப்பட்ட வேஸ்ட் பண்ணுறோம். இதுக்கு நானாக இதுக்கு வந்து இந்த காலை நரம்பை சரி பண்ணுறதுக்கே வந்து மினிமம் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன். ஆனால் இதுலேயும் சரியாகல, இதில் தான் சரியானது. இதை ஏன் சொல்கிறேன்னா, என் பாப்புலர் ஆகிறதுக்காக சொல்ல, இது நிறையா மக்களுக்கு நிறையா மக்களுக்கு பயன்படுன்னு சொல்கிறது தான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு சொல்கிறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.